வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன். தலைப்புச் செய்திகள். தேசிய தேர்வு முகமையின் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக இஸ்ரோ முன்னாள் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் உயர்நிலை நிபுணர் குழு ஒன்றை மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்திற்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தான் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பேரூராட்சிப் பகுதிகளில் சேதமடைந்த சாலைகள் முன்னூற்று பதினைந்து கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா இன்று தங்கப்பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். தேசிய தேர்வு முகமையின் கீழ் நடத்தப்படும் தேர்வுகள் வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெறுவதை உறுதி செய்வதற்கான பரிந்துரைகளை வழங்குவதற்காக உயர்நிலை நிபுணர் குழு ஒன்றை மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரோ முன்னாள் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் இந்த உயர்நிலைக் குழுவிற்கு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். புதுதில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையின் முன்னாள் இயக்குநர் doctor Randeep Guleria, Chennai I I T பேராசிரியர் திரு ராமமூர்த்தி உட்பட ஆறு பேர் இக்குழுவின் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். கல்வித்துறையின் இணைச் செயலர் திரு கோவிந்த் ஜெய்ஸ்வால் உறுப்பினர் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த குழு இரண்டு மாதங்களுக்குள் தங்களது அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கான நிதி பகிர்வினை மத்திய அரசு உரிய நேரத்தில் வழங்கி வருவதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டத்தின் ஒரு பகுதியாக மாநில நிதியமைச்சர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் தலைமை வகித்து உரையாற்றினார். சரக்கு மற்றும் சேவை வரி இழப்பீட்டு நிலுவைத் தொகையும் மாநிலங்களுக்கு வழங்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். மூலதன முதலீட்டிற்கான சிறப்பு நிதியுதவி திட்டத்தை மாநில அரசுகள் அதற்கான நெறிமுறைகளை பின்பற்றி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டார். இந்த கூட்டத்தில் உரையாற்றிய தமிழக நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு, பேரிடர் பாதித்த மாநிலங்களுக்கு கூடுதல் நிதியை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக மூன்றாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் திரு தங்கம் தென்னரசு வலியுறுத்தினார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்திற்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தான் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
கள்ளக்குறிச்சியில நடைபெற்ற சம்பவம் ஒரு மிகப்பெரிய பேரிடர். இந்த சம்பவத்தை யாரு கூட நியாயப்படுத்த முடியாது. இதற்கு தமிழ்நாடு அரசாங்கம், தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். இதுல பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே அப்பாவி மக்கள். சாதாரண விஷயம் இல்ல. மூணு நாளா தொடர்ந்து மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவமனையில சீரியஸாக தீவிர சிகிச்சை பிரிவில் இன்னும் நூற்றுக்கும் மேற்பட்டவர் சிகிச்சையில் இருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம் உடனடியாக ஏதோ காம்பன்சேஷன் கொடுத்துட்டோம் அல்லது பிள்ளைகளுடைய படிப்புக்கு நாங்கள் செலவேற்றுக்கிறோன்றதெல்லாம் நியாயப்படுத்த முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் முழுமையாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கடந்த பத்தாண்டுகளில் பதினோரு லட்சம் கோடி ரூபாயை பிரதமர் திரு நரேந்திர மோடி வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஒலிபரப்புத்துறைன்றது மட்டுமில்லாமல் கடந்த பத்து வருடமாக பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கிறார். எங்களுடைய துறையில டிடி தமிழ் புதுசாக சேனலையே ரீவேம்ப் பண்ணி தனியார் தொலைக்காட்சிக்கு இணையாக ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தை நாம் கொடுத்திருக்கிறோம். அது அனைத்து மாநிலங்களிலும் கூட அதை கொண்டு செல்வோம். அதே போல மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை நேரடியாக மக்கள் மத்தியில் எடுத்து செல்வதற்கு இந்த துறை மூலமாக நாங்கள் எடுத்து செல்வோம்.
ஊடகங்கள் பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்றும் திரு முருகன் வலியுறுத்தினார்.
செய்தித்துறை என்பது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண். இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுவதில் நமக்கு ஒரு மிக முக்கிய பங்கு இருக்கிறது. சமூக ஊடகமாக இருக்கட்டும், அல்லது எலக்ட்ரானிக் ஊடகமாக இருக்கட்டும், அல்லது பிரிண்ட் மீடியாவாக இருக்கட்டும், நமக்கு எல்லாருக்குமே ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கிறது. ஏன்னா நல்ல செய்திகளை மக்களிடத்தில் கொண்டு போங்க. அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், இது மாதிரி ஒவ்வொரு பகுதியினுடைய சிறப்பு அதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போவோம். அதனால நாம் நல்ல தகவல்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்துவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கிடையே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தை கண்டித்து பிஜேபி சார்பில் மாநிலம் முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இன்று சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். மாநில அரசின் அலட்சியமே உயிரிழப்பு அதிகமானதற்கு காரணம் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தின் பேரூராட்சிப் பகுதிகளில் சேதமடைந்த சாலைகள் முன்னூற்று பதினைந்து கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். இன்று பேரவையில் தமது துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து அவர் பேசினார். இந்த நிதியை பயன்படுத்தி ஐநூற்று எழுபத்தைந்து கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் மேம்படுத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். திருச்செங்கோடு, கொல்லங்கோடு, சோளிங்கர் மற்றும் கம்பம் நகராட்சிகளில் நாற்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் புதிய பேருந்து நிலையங்கள் அமைக்கப்படும் என்றும் திரு கே என் நேரு கூறினார். தமிழகத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு கிராம ஊராட்சிகளில் உள்ள மேய்க்கால் நிலங்களில் கசிவுநீர் குட்டைகள் மற்றும் மரம் நடுதல் போன்ற பணிகள் நானூறு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் என்று ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி கூறியுள்ளார். இன்று பேரவையில் தமது துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து அவர் பேசினார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதித் திட்டத்தின் கீழ் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். ஊரகப் பகுதிகளில் பத்து எரிவாயு தகன மேடைகள் கட்டப்படும் என்றும் திரு ஐ பெரியசாமி கூறினார்.
புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்த சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி சென்னை அகில இந்திய வானொலியில் நாளை ஒலிபரப்பாகிறது. மாநில செய்திப்பிரிவு வழங்கும் இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் திரு வசந்தகுமார், திருமதி ஸ்மிருதி ஆனந்தன், ஊடகவியலாளர் சுமித்ரா ரத்னம் ஆகியோர் பங்கேற்கின்றனர். நாளை இரவு எட்டு முப்பது மணிக்கு பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும், நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள், தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகளிலும், அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். தருமபுரி மாவட்டம் வத்தல்மலையில் இந்தியன் வங்கியின் ஏ டி எம் மையத்தினை ஆட்சியர் திருமதி சாந்தி இன்று திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கல்லூரி மாணவிகள் பங்கேற்ற போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிரான கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு பிரதீப் குமார் கூறியுள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் கடந்த ஆறு மாதங்களில் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்தது மற்றும் பதுக்கி வைத்தது தொடர்பாக எண்ணூற்று இருபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி ஷியாமலா தேவி தெரிவித்துள்ளார். நாட்டிலேயே முதன்முறையாக தூத்துக்குடி மாவட்டத்தில் செவித்திறன் குறைபாடு உடைய குழந்தைகளை கண்டறிவதற்கான திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தேசிய நெல் திருவிழா இன்று தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா இன்று தங்கப்பதக்கம் வென்றது. துருக்கியின் அண்டாலியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் குழு பிரிவு இறுதியாட்டத்தில் இந்தியா இருநூற்று முப்பத்தி இரண்டு இருநூற்று இருபத்தி ஒன்பது என்ற புள்ளிக்கணக்கில் எஸ்டானியாவை வென்று இப்பதக்கத்தை கைப்பற்றியது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் பிரியான்ஷ் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். பிரிக்ஸ் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ரஷ்யாவின் கசானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் வாழ்வீச்சு பிரிவில் இந்தியா இப்பதக்கங்களை கைப்பற்றியது. இப்போட்டியில் இதுவரை இந்தியா ஒரு தங்கம், மூன்று வெள்ளி, பதினான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. ஆன்டிகுவாவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது.
சிலாங்கூர் மாஸ்டர்ஸ் கோல்ஃப் போட்டியில் இந்தியாவின் ரஹீல் கெஞ்சி பட்டம் வென்றார். பாரிஸ் ஒலிம்பிக் டென்னிஸ் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் சுமித் நாகல் தகுதி பெற்றுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய தேர்வு முகமையின் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக இஸ்ரோ முன்னாள் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் உயர்நிலை நிபுணர் குழு ஒன்றை மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்திற்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தான் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பேரூராட்சிப் பகுதிகளில் சேதமடைந்த சாலைகள் முன்னூற்று பதினைந்து கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா இன்று தங்கப்பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.